வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு சிம்பிளான அழகான கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நான் வந்து அச்சு யூஸ் பண்ணி போட்டேன். இது கையிலேயேவும் அப்படியே போடலாம். உங்களுக்கு மூணு கோடு போட்டோம்னா போதும், இதே மாதிரியே போடலாம். அச்சு தான் வேணுன்ட்டு இல்லை, நான் வந்து அச்சு வச்சு யூஸ் பண்ணேங்க. ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள் இந்த கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஈஸி கலர் கோலம்னு ஒரு கோலம் சேனல் வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா அதுலேயும் பார்த்திங்கனாலும் அழகழகான கோலங்கள் நிறைய கொடுத்துருக்குறேங்க. அப்புறம் சுவை சிக்ஸ்ன்னு சமையல் சேனல் வச்சுருக்கிறேன். அந்த சேனல்லையும் நிறைய டேஸ்டியான ரெசிபிஸ் கொடுத்துருக்குறேன், பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் இந்த மூணு சேனலுமே. பாருங்கள், ஒரு சிம்பிள் கோலம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிம்பிளான கோலம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க இந்த கோலத்தை. ஆனால் இந்த அளவுக்கு வரும்னு நினைக்கல, ஆனால் சூப்பராக இருந்ததுங்க. வாசலில் பார்க்கும்போது லட்சணமாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த Illatharasi Kolam, easy colour kolam, சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனலுமே பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக இருந்ததுங்க. சிம்பிளான கோலம் தான். நான் வந்து எக்ஸ்ட்ரா போட்டுட்ருக்கிறேன். அது போடலினாலும் இந்த கோலம் அழகாக தான் இருக்கும். எனக்கு வந்து கோலம் போடும்போது அந்த கோலத்தை இன்னும் அழகாக்கலாம் இன்னும் அழகாக்கலான்னே போட்டுட்ருப்பேங்க. அதனால இந்த எக்ஸ்ட்ரா போடுறது போட்டுட்ருக்கிறேன். ஆனால் போட்டாலும் அழகாக தான் இருந்ததுங்க பார்க்கறக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னோடய கோலம் எந்த அளவுக்கு பிடிக்குதுன்னு எனக்கு தெரியும். பாருங்கள், சிம்பிளான கோலம் சூப்பராக இருந்தது. Thank you thank you for வாட்சிங்.